தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். Praise Lord. நிழல்களின் நிஜங்கள் 24வது நாளில் இருக்கிறோம். ஈஸ்வரன் பார்ந்தவர்களே, இன்று நாம் சந்திக்கப் போவது பழைய உடன்படிக்கையின் 10 கட்டளைகள். புதிய உடன்படிக்கையின் ஆண்டவர் அதை புதுப்பிக்கும் அவருடைய அந்த Beatitude, Sermon on the Mount இல்லையா, அங்கு மலைமேல் பிரசங்கத்தில் இயேசு அதை புதுப்பிக்கிறார். இங்கே கொடுக்கப்பட்ட அந்த 10 கட்டளைகள் பழைய உடன்படிக்கையினுடைய கட்டளைகள். இங்கு புதிய உடன்படிக்கை இயேசுவே அந்த கட்டளைகளை எவ்வாறு விளக்குகிறார், புதுப்பிக்கிறார் பார்ப்போமா. பழைய ஏற்பாட்டினுடைய அந்த 10 கட்டளைகளை கண்டிப்பாக அதை தந்தது ஆண்டவர் தான். ஆனால் அதை ஆண்டவர் தந்த பொழுது அதில் பாருங்கள், ஆண்டவர் சொல்கிறார் அதை என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது. Thou shall do, thou shall not do. ஆனால் புதிய உடன்படிக்கையும் புதிய கட்டளைகளையும் அதை கடைப்பிடிக்கிறதுக்கான ஒரு உந்து சக்தி ஆண்டவர் தரார். அங்கே 10 கட்டளைகளை தந்துட்டாரு. ஆனால் அந்த 10 கட்டளைகளை எவ்வாறு கடைப்பிடிக்கணும், மனுஷன் நம்பியிருப்பார் போல இருக்கு, அவங்க சரியாக கடைப்பிடிப்பாங்க அப்படின்னு நம்பியிருப்பார் போல இருக்கு. ஆனால் அந்த 10 கட்டளைகளை மனிதன் கடைப்பிடித்த விதமே வேறாக இருந்தது. அது எவ்வாறு கடைப்பிடிக்க வேண்டும், அதனுடைய ஒரு உந்து சக்தி கொடுத்தது தான், அதனுடைய ஒரு பவர், ஒரு புஷிங் ஃபோர்ஸ் கொடுத்து தான் புதிய உடன்படிக்கையில் இயேசு கிறிஸ்து. ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்விம்மிங் கிளாஸ்க்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஸ்விம்மிங் கிளாஸ்க்கு போகும் பொழுது 2 விதமான இன்ஸ்ட்ரக்டர்ஸ் இருக்காங்க. நமக்கு ஸ்விம்மிங் கற்றுக் கொடுக்குறவங்க 2 பேர் இருக்கிறாங்க, இன்ஸ்ட்ரக்டர்ஸ், டீச்சர்ஸ் கற்றுக் கொடுக்குறவங்க. ஒன்று கழுத்தில் விசிலெல்லாம் போட்டுட்டு மேலேயே நிற்பார். 2 பேர் 3 பேர் இங்கே ஸ்விம்மிங் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி அப்படி இப்படி ஸ்விம் பண்ணு, அப்படி ஸ்விம் பண்ணுன்னு சொல்லிட்டு தண்ணியிலே கால் வைக்காமல் மேலேருந்தே சொல்லிக் கொடுக்குற ஸ்விம்மிங் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் இருக்காங்க, டீச்சர்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் சிலவங்க தண்ணிக்குள்ளே இறங்குவாங்க. இப்படி தான் அதை செய்யணும், இப்படி தான் நீ நீச்சல் அடிக்கணும்னு சொல்லிக் கொடுக்குறவங்க இருக்காங்க. இதாங்க வித்தியாசம் பழைய உடன்படிக்கையினுடைய கட்டளைகளுக்கும் புதிய உடன்படிக்கையில் இயேசு அதை புதுப்பிக்கிற கட்டளை. பழைய உடன்படிக்கையில் ஆண்டவர் சொன்னார், நீ இதை செய், இதை செய்யாத, மேலே நின்று சொல்லிக்கிட்டு இருந்தார். புதிய உடன்படிக்கையில் இயேசு என்ன பண்ணார்? நீச்சலுக்கே வந்துட்டார், குளத்துக்கே வந்துட்டார். இப்படி தான் அதை செய்யணும், என் அப்பா இதுதான் சொன்னார் உங்ககிட்ட, இப்படி தான் அதை நிறைவேற்ற வேண்டும்னு இயேசு கிறிஸ்து அதை சொல்லிக் கொடுக்கிறார். எப்படி அன்பு செய்ய வேண்டும், எப்படி இரக்கம் காண்பிக்க வேண்டும், எப்படி சாபத்தை கடைப்பிடிக்க வேண்டும், எவ்வாறு கடவுளுடைய பெயரை பயன்படுத்த வேண்டும், எவ்வாறு அந்த முதல் கட்டளை எல்லாத்திற்கும் மேலாக கடவுளை அன்பு செய்ய வேண்டும், எவ்வாறு தாய் தந்தையை மதிக்க வேண்டும், எவ்வாறு கூடாத இல்லையா 5லிருந்து 10 வரை இதை செய்யாத செய்யாதன்னு சொல்கிறார் இல்லையா, அதை செய்யாமல், விபச்சாரம் செய்யாமல், கொலை செய்யாமல், பொய் சொல்லாமல், பொய் சாட்சி சொல்லாமல், பிறர் தாரத்தை விரும்பாமல், பிற பொருளை விரும்பாமல் இயேசு காண்பித்து தந்தார். 10 கட்டளைகளை ஆண்டவர் மேலேருந்து காமிச்சு கொடுத்தாரு. புதிய உடன்படிக்கையில் கீழே வந்து ஒரு மனுஷனா, ஒரு மனிதனை எவ்வாறு இந்த 10 கட்டளைகளை கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி தந்தார். 2 கொரிந்தியர் 3ஆவது அதிகாரம் 6 முதல் 11 வசனங்கள் வாசிக்கிறேன், கேளுங்க. 2 கொரிந்தியர் 3ஆவது அதிகாரம் 6 முதல் 11 வசனங்கள். அவரே புதிய உடன்படிக்கையின் பணியாளராகும் தகுதியை எங்களுக்கு தந்தார். அவ்வுடன்படிக்கை எழுதப்பட்ட சட்டத்தை சார்ந்தது அல்ல, தூய ஆவியையே சார்ந்தது. ஏனெனில் எழுதப்பட்ட சட்டத்தால் விளைவு சாவு, தூய ஆவியால் விளைவது வாழ்வு. எழுதப்பட்ட சட்டத்தால் விளைவது சாவு. ஏன்? ஏன்னா எழுதப்பட்ட சட்டம் என்ன தந்தது நமக்கு? ஜட்ஜ்மெண்ட், அது விதியை தான் தந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து அதை வாழ்ந்து காண்பித்த பொழுது தூய ஆவியான என்ன தந்தார்? வாழ்வை தந்தார். ஓ, இப்படி தான் இதை வாழணும், இந்த சட்டங்களை இப்படி தான் வாழணும்னு சொல்லி தந்தது தூய ஆவியானவரின் வழியாக இயேசு கிறிஸ்து வாழ்ந்து காண்பித்தார். ஸோ அது நமக்கு வாழ்வை தருது. அப்போ நமக்கு தோணும், ஐயோ பழைய கட்டளை எல்லாமே தப்பா, பழைய கட்டளைகளை தூயதாக பார்க்கக்கூடாது அப்படின்னு. அதற்கு ரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் பவுலடிகளார் சொல்வார், 7வது அதிகாரம், ரோமையர் 7:12 திருவசனம், திருச்சட்டம் தன்னிலே தூயதுதான், அவ்வாறே கட்டளையும் தூயது, நேரியது, நல்லது. தூயது இல்லைன்னு சொல்லலை, தூயதுதான், நேரியதுதான், நல்லதுதான். ஆனால் வித்தியாசம் என்ன தெரியுமா? அந்த திருச்சட்டங்கள் மனிதனுடைய வெளிப்புறத்தை தான் கழுவுது. ஆண்டவராகிய கடவுள் மோசேக்கு அந்த திருச்சட்டத்தை சீனாய் மலை மேலே கொடுத்த பொழுது அவருடைய முகம் பயங்கரமாக பிரைட் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. அவரே அதை மறைச்சிக்கிட்டார், அந்த பிரைட்னஸ் போகாமல் இருக்கிறதுக்காக மறைச்சிக்கிட்டார் அப்படின்னா. ஆனால் அவருடைய உள்ளம் எவ்வாறு தூய்மைப்பட்டது என்பதை பைபிள் சொல்லலை. ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த தூய திருச்சட்டத்தை வாழ்ந்து காண்பிக்கும் பொழுது அது முகத்தை மட்டுமல்ல, வெளிப்புறத்தை மட்டுமல்ல, உள்ளத்தையும் தூய்மைப்படுத்துகின்றது. இதுதான் தூய ஆவியானவர் தருவது வாழ்வு அப்படின்றது. அப்போ திருச்சட்டத்தில் ஒரு குறை இருந்தது, அது எப்படி கடைப்பிடிக்கணும்னு தெரியல. இயேசு கடைப்பிடிக்க சொல்லி தந்தது not the word of the law but the spirit of the law. ஏன் இந்த சட்டம் இயக்கப்பட்டது அப்போது புரியும். இல்லைன்னா என்ன நடக்கும்? நாலாவது கட்டளை ஆண்டவர் சொன்னார் இல்லையா, தாய் தந்தையை மதித்து நடக்கணும் அப்படின்னு. அதை எப்படி மதித்து நடந்தாங்கன்னு பைபிள் சொல்லுது. சிலவங்க என்ன, தாய் தந்தைக்கு உரியதை கொடுத்துட்டாங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, குர்பான், அப்புறம் அவங்களுக்கு எதுவுமே நான் செய்ய வேண்டியதில்லை. அப்போ பாருங்கள், சட்டம் சட்டத்திற்காக கடைபிடிக்கப்படுகிறது ஒழிய அந்த சட்டம் எதற்காக இயற்றப்பட்டதோ அதை மனிதன் புரிந்து கொள்ளவில்லை. அதனால்தான் மத்தேயு நற்செய்தியில் 23வது அதிகாரத்தில் ஆண்டவர் 25வது வசனத்திலையும் 26வது வசனத்திலையும் கடுமையாக நடந்துப்பார் பரிசேயர்களோடு. மத்தேயு 23வது அதிகாரம் 25, 26 திருவசனங்கள்.
வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பாருங்க, மறைநூல் அறிஞர் வெளிவேடக்காரர் அப்படின்னு திட்டுறார். பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும் வெளிப்புறத்தில் தூய்மையாக்கிக் கொள்கிறீர்கள். ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ சட்டம் இருந்தது. இந்த 10 கட்டளையிலிருந்து 600க்கு மேலே சட்டங்கள் இயற்றினார்கள் அவர்கள். வெளிப்புறத்தை தூய்மையாக்குகிறீர்கள், ஆனால் அவற்றின் உட்புறத்தையோ கொள்ளை பொருள்களாலும் தன்னல விருப்பங்களாலும் நிரப்புகிறீர்கள். குருட்டு பரிசேயரே, முதலில் கிண்ணத்தின் உட்புறத்தை தூய்மையாக்குங்கள், அப்பொழுது அதன் வெளிப்புறம் தூய்மையாகும். இயேசு கிறிஸ்து சொன்னது இதுதான். திருச்சட்டம் உண்மையாகவே அது உன் உள்ளத்தையும் கழுவணும். ஆனால் நீ அதை புரிஞ்சுக்காம திருச்சட்டத்தை திருச்சட்டத்திற்காக, the law is followed only by the word, not by the spirit. ஆன்மீகத்தில் ஆன்மாவில் அது கடைப்பிடிக்கப்படவில்லை. அதனால் தான் ஆண்டவர் சொன்னார், திருச்சட்டம் அளிப்பது சாவே, ஆனால் தூய ஆவியானவர் தருவது வாழ்வு. அப்போ ஓல்டு கவனன்ட்டில் இப்படி ஒரு பிரச்சனை இருந்தது. மக்கள் அதை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. அதனால் ஆண்டவரே இறங்கி வந்தார், புரிய வைத்தார். வார்த்தையால் கிடையாதுங்க, வாழ்க்கையால் புரிய வைத்தார். இயேசுனுடைய சொல்லும் இயேசுனுடைய செயலும் இயேசுனுடைய சிந்தனைகளும் அழகாக இருந்தது. அந்த திருச்சட்டத்தை நிறைவேற்றுபவராக இருந்தார். ஸோ there is அந்த பழைய அந்த உடன்படிக்கையினுடைய 10 கட்டளையில் குறையே இல்லை அப்படின்னு இயேசு கிறிஸ்து வாழ்க்கையின் வழியாக காமிச்சு தந்தார். அதுக்கு குறை எப்படி வந்தது? குறையுள்ள மனிதர்கள் அதை குறைவுபடுத்தினார்கள். ஆண்டவர் தந்த சட்டங்களில் குறைவு இல்லை, மனிதன் அதை கடைப்பிடிப்பதில் குறைவு வந்தது. சிந்திப்போமா? இன்று இந்த 24ஆம் நாளிலே கண்களை மூடி ஒரு நிமிடம், ஆண்டவரே, நான் திருச்சட்டங்களை 10 கட்டளைகளை எனக்காக கடைப்பிடிக்கிறேனா? இல்லை என்றால் அதை தந்த உன்னுடைய விருப்பம் போல் கடைப்பிடிக்கிறேனா? Do I escape by the law or do I really abide by the law, the spirit of the law? சட்டங்களை வைத்து தப்பித்துக் கொள்கிறேனா? சட்டத்தை கீழ்ப்படிந்து உண்மையாக அதனுடைய வாழ்க்கையை வாழ்கின்றேனா? 10 கட்டளைகளை நல்ல முறையில் கடைப்பிடிக்க ஆண்டவரே, நீர் விரும்பும்படி கடைப்பிடிக்க இன்றைய நாளில் என்னை ஆசீர்வதியும். உன்னை முதலிடத்தில் வைக்க, உன் பெயரை தவறு இல்லாமல் பயன்படுத்த, என்னுடைய அன்றாட ஆன்மீக வாழ்க்கையை நிறைவேற்ற, தாய் தந்தையை, பெரியவர்களை, முதியவர்களை மதித்து நடக்க, கொலை செய்யாமல் இருக்க, தற்கொலை எண்ணம் இல்லாமல் இருக்க, பிறரை வார்த்தையால் கொலை செய்யாமல் இருக்க, காயப்படுத்தாமல் இருக்க, அன்பு செய்ய, விபச்சார சிந்தனைகளோ விபச்சார செயல்களோ செய்யாமல் இருக்க, திருடாமல் இருக்க, பிறருடைய பெயரை, நற்பெயரை, நற்குணங்களை, பிறருடைய அமைதியை, நிம்மதியை, பொருளை, பணத்தை திருடாமல் இருக்க, பொய் சொல்லாமல் இருக்க, பொய் சாட்சி சொல்லாமல் இருக்க, புரணி பேசாமல் இருக்க, புரளி கலப்பாமல் இருக்க என்னை ஆசீர்வதியும். கடவுளையும் மனிதரையும் உண்மையாக அன்பு செய்யும் கட்டளைகளாக என்னுடைய இந்த நாளின் கட்டளைகள் அமையட்டும். இல்லாமல் இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you. God bless you.